ஒரு தேங்க உடைக்கவே தண்ணி சேரவே தெப்ப கூட ரெண்டு தத்தளிக்க மதுரை மீனாட்சி மாயவன் தங்கச்சி தேரறி வாரான தெப்பம் பார்க்க.
அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ.
ஏ நாலராத்து தண்ணி வர உனக்கு நாலர கண்டையன் துள்ளி வர நடந்து வரவ காளியம்மாளுக்கு நல்ல கூடவைய போடுங்கம்மா.
அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ.
ஏ கும்பம் வருவத பாருங்கம்மா, கும்பம் கூட வருவத பாருங்கம்மா, கும்பத்தின் மேல நாக கண்ணிய குலுங்கி நிக்கத பாருங்கம்மா.
அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ.
அவ குளத்துக்குள்ள ரெண்டு குளவாழ தய குமரி பெண்களும் கைவாழ குதிச்சு நிக்கிற நாக கண்ணிக்கு கொட்டுங்கம்மா ஒரு வட்ட கும்மி.
அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ.
அவ பின்ன சடைய பீரச்சடையா அவ பின்னி சடங்களும் முச்சடையா முச்சட சூரிய முத்தாரம்மைக்கு முளைப்பாட்டு கும்மி பாடுங்கம்மா.
அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ.
உங்க எண்ணி அடங்காத பொங்க பாட அந்த ஏட்டில் அடங்காத சாவத்தல ஆடி வருகிற முத்து மாரிக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ.
ஏ வாராள மாறி வாராள அவ வடக்கிருந்து வாராளா ஓடி வருகிற மாரியம்மாளுக்கு உல்லாச குலவ போடுங்கம்மா.
அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ.
அவ பட்ட மரத்தில தொட்டில் கட்டி சிறு பாலகனை கொண்டு ஓராட்டி பட்ட மரமெல்லாம் பால்மரமாகணும் பத்தினியானவ காளியம்மா.
அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ.
ஏனாலு தெருவுக்கு ரஸ்தாவா நடு வீதியிலே கொடு மண்டபமா மண்டபம் தண்ணில வந்து இறங்கியவ வைகுண்ட நாடகம் பாப்பாளா.
அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ அலேல கும்மி அலேலோ அம்மா அலேல கும்மி அலேலோ.
ஏ ஆத்துல வெள்ளங்கள் போகாதா.